அந்த மாதிரி கோலம் போடுவது எப்படி, நான் மறுக்கல, அதே தேவைதான். அப்புறம் சமையல் செய்வதெல்லாம் எப்படி, நான் அதையும் மறுக்கல. வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான விஷயம், நான் எதையுமே மறுக்கல. நான் வந்து கலைகளின் மீது நம்பிக்கை கொண்டவன், இசை மீது நம்பிக்கை கொண்டவன், எனக்கு பிடிக்கும், இது போன்ற எல்லா விஷயங்களும் பிடிக்கும், எல்லாமே தேவைதான். ஆனால் எது எவ்வளவு தேவை அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு. ஒரு உணவுல நீங்க எல்லாம் சொல்ற மாதிரி, ஏன் ஊறுகாயே சாப்பாடா போட்டா எப்படிங்க சாப்பிடுறது? விவாதத்துல சண்டை ஊறுகாய் மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தா ஓகே ரசிக்கலாம், அதுவே மொத்தமா இருந்தா எப்படின்னு கேட்குறீங்க. அந்த மாதிரி மொத்த புத்தகத்திலும் நீங்க வந்து கோல போட்டியில தொடங்கி சமையல் போட்டியில தொடங்கி அறுசுவை எப்படி இருந்தது, இந்த சபையில என்ன நடந்துச்சுங்கிற வரைக்குமான விவரங்கள் ஒரு தொண்ணூறு பக்கம் இருக்குன்னா அதுல எண்பது பக்கம் இருக்கும். அங்கிருந்து ஒரு மாற்றம் நடந்திருக்கிறதுங்கிறத நான் சொல்றேன். நீங்க என்னோட முரண்படலாம், விவாதிக்கலாம், அதற்கான களமாகத்தான் இதை நான் பார்க்கிறேன். பத்து ஆண்டுகள் என்ன நடந்திருக்கிறது, பதினைந்து ஆண்டுகள் என்ன நடந்திருக்கிறது, தம்பி விஜயனும் தங்கை சுகிதாவும் சகோதரி தோழர் சுகிதாவும் தோழர் விஜயனும் அல்லது இன்னும் பிற நண்பர்களும் வந்த பிறகு என்ன நடக்குது அப்படின்னா, மக்கள் பிரச்சனையை பேசுறாங்க. முரண்படலாம், போதுமான அளவுக்கு பேசுகிறீர்களா கேள்வி எழுப்பலாம், நியாயம் இருக்கிறது. ஒரு புயல் நடக்கிறது, ஒரு பேரிடர் இருக்கிறது, ஒரு இடத்துல பிரச்சனை இருக்குன்னா அங்க களத்துல போய் இந்த விஷயங்களை, மக்களுக்கான விஷயங்களை பேசுகிறார்கள். நீங்க ஒக்கி புயல் எடுத்துங்க, உதாரணத்துக்கு சொல்றேன். ஒக்கி புயல் அறுநூறுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் மீனவ குடும்பத்தை சார்ந்தவர்கள் காணாம போயிட்டாங்க. போதுமான வெளிச்சம் இருந்ததான்னா இல்ல. நண்பர் குணசேகரன், நான் ரெண்டு பேரும் இன்னும் நிறைய நண்பர்கள் வந்தாங்க. நிகழ்ச்சிகளை அங்கேருந்து படுத்தது, களத்திலிருந்து நிறைய செய்தியாளர்கள் நிறைய விஷயங்களை பண்ணிட்டே இருந்தாங்க. தொடர் நிகழ்ச்சிகள் மூலமாக அதுக்கு ஒரு வெளிச்சம் பாய்ச்சப்பட்டது. இத்தனை பேர் காணவில்லையா அப்படிங்கிற செய்தி அதுக்கு பிறகுதான் வந்துச்சு. அதுக்கு பிறகு ஒரு பெரிய கவனம் கொடுக்கப்பட்டது. அதுக்கு பிறகு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. மூன்று நாள் நாலு நாள் அந்த காணாமல் போனவர்களுடைய நிலை என்னங்கிறதெல்லாம் இல்லாம போச்சு. இந்த செய்திகளை எவ்வளவு நேரம் ஒளிபரப்பினார்கள், என்ன விதமாக அந்த செய்திகள் கொடுக்கப்பட்டன அப்படிங்கிறது பாருங்க. விவசாயிகள் தொடர் மரணம் ரெண்டாயிரத்தி பதினேழுல முதல் முறையா மகாராஷ்டிராவுடைய விதர்பாவை நமக்கு தெரியும். ஆனா தமிழ்நாட்டுல நூத்தி நாற்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு தமிழ்நாடு பார்க்காத மிகப்பெரிய ஒரு வறட்சி, விவசாயிகளுடைய தற்கொலை நடந்து கொண்டிருக்கிறது. நான் ஆங்கில பத்திரிகையில வேலை செஞ்சிருக்கிறேன். ஆங்கில பத்திரிகைகள் இதை எப்படி அணுகும்னு தெரியும். நிறைய சட்டை போட்டிருக்காங்க, ஃபைட் பண்ணிருக்கிறேன் எடிட்டோரியல் மீட்டிங்ல. ஃபார்மர் கமிட்டட் சூசைட், ஒரு விவசாயினுடைய தற்கொலை என்பது சிங்கிள் காலம் நியூஸா இருக்கும், ஒரு காலம், அதுக்கு மேல வராது. நான் வந்து பதப்பதைப்போடு படபடப்போடு அது பெரிய விஷயமா பேசுவோம். Okay, you file for three hundred words அப்படிம்பாங்க. மேக்ஸிமம் த்ரீ ஹண்ட்ரட் வேர்ட்ஸ், அது முந்நூறு வார்த்தைகளை ஃபைல் பண்ணுங்கட்டாங்கன்னா எனக்கு பெரிய இடம் கிடைச்சதாக அர்த்தம் அது. ஆனா ஒரு பெட், ஒரு நான் எதையும் குறைச்சு மதிப்பிடல, அதுக்கு ஒரு அரை பக்கம் எழுதுவோம். இல்லைன்னா ஒரு டெக்கி கமிட்டட் சூசைட் அப்படின்னு ஒன்று இருந்துச்சுன்னா பேஜ் ஒன் ஹெட்லைன், முதல் பக்கத்தினுடைய தலைப்புச் செய்தி, எல்லா மரணங்களும் நிச்சயமாக.